நண்பர்களே, இன்று நாம் இந்தியா பாகிஸ்தான் தொடர்பான செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். தற்பொழுது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது தொடர்பான செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். ஆபரேஷன் பன்யானுல் மர்சூஸ் என்று பாகிஸ்தான் தன்னுடைய போர் நடவடிக்கைகளுக்கு பெயர் வைத்திருக்கிறது. எப்படி ஆபரேஷன் சிந்தூர் என்று இந்தியா பெயர் வைத்திருக்கிறதோ அதே போல ஆபரேஷன் பன்யானுல் மர்சூஸ் என்று பாகிஸ்தான் பெயர் வைத்திருக்கிறது. ஆனால் மகிழ்ச்சிகரமான செய்தி ஒன்று தற்பொழுது வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. எல்லா உலக மீடியாக்களும் இந்த செய்தியை தற்பொழுது பிரசுரித்துக் கொண்டிருக்கின்றன, ஒளிபரப்பிக் கொண்டிருக்கின்றன. அமெரிக்கா தலைமையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடியாக ஒப்புக்கொண்டன. இது இரண்டு அணு ஆயுத நாடுகளுக்கும் இடையே அதிகரித்து வந்த மோதல்களை முடிவுக்கு கொண்டு வந்தது. ஒரு பரந்த, ஒரு விரிந்த போரின் கவலையை இல்லாமலாக்கி இருக்கிறது என்று எல்லா பத்திரிகைகளும், இங்கே ஸ்கை ஆகட்டும், அல் ஜசீராவாகட்டும், பிபிசி ஆகட்டும், எல்லா செய்தி தளங்களும் தங்களுடைய செய்திகளில் இதை முக்கியத்துவப்படுத்துவதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். முக்கியமாக இந்த போரிலால் பாதிக்கப்படுகின்ற பொதுமக்கள் தொடர்பான கவலை யாருக்கும் இல்லை. எல்லா கட்டிடங்களையும் இடித்து நாசமாக்குகின்றார்கள். இராணுவ நிலைகள் மீது தாக்குதல் நடத்துகின்றோம் என்று இந்தியா குறிப்பிடுகிறது. ஆனால் பாகிஸ்தானுடைய பொதுமக்கள் மீது இந்தியா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்துகின்றோம் என்று இந்தியா சொல்கிறது. ஆனால் தீவிரவாதிகள் மீது தாக்குதல் நடத்துவதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. யாரும் அதை எதிர்க்கப் போவதில்லை. ஆனால் பொதுமக்களை அவர்கள் கொன்று குவிக்கின்றார்கள். இது மிகப்பெரிய ஒரு கவலையாக இருந்த விஷயம் அண்டை நாடுகளுக்கு. அமெரிக்கா தலைமையிலான இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் உடனடியாக ஒப்புக்கொண்டது மிக முக்கிய விடயமாக தற்பொழுது பேசப்படுகிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான 48 மணி நேர ராஜதந்திர பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இன்று பிற்பகல் இந்த போர் நிறுத்தத்தை முதலிலே அவர்தான் அறிவித்தார். அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ மற்றும் துணை ஜனாதிபதி ஜேடி வான்ஸ் ஆகியோர் மத்தியஸ்தத்தில் வெளிப்படையாக இந்த பேச்சுவார்த்தை இருந்தது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டு பேருக்கும் இடையில் நேரடியாகவே, தொலைபேசி ஊடாகவே இந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கிறார்கள். ட்ரம்ப் தனதுடைய சமூக வலைதளத்திலே அமெரிக்காவின் மத்தியஸ்தத்தில் நீண்ட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு, இரவு பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் முழுமையான மற்றும் உடனடி போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கொண்டதை அடுத்து மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும், இது முக்கியமாக பொது புத்தி மற்றும் நுண்ணறிவை பயன்படுத்தியதுக்கு இரண்டு நாடுகளுக்கும் வாழ்த்துக்கள், இந்த விஷயத்தில் முக்கியமாக கவனமாக இருந்ததற்கு நன்றி என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே போர் நிறுத்தம் வருமா வராதா என்பது தொடர்பான இரண்டு கேள்விகள் எழுகின்றன. இப்ப இந்திய மீடியாக்கள் சொல்கின்றன, பாகிஸ்தானை அடித்து நொறுக்க வேண்டும், பாகிஸ்தான் முழுவதுமாக அழிக்கப்பட வேண்டும் என்று கத்திக் கொண்டிருக்கின்றன இந்தியா மீடியாக்கள். ஒரு சில மீடியாக்கள் உங்களுக்கு தெரியுமா, கிட்டத்தட்ட 6000 ட்விட்டர் அக்கவுண்டுகளை இந்தியா முடக்கி இருக்கிறது. ஏனெனில் உண்மையான செய்திகள் வெளியில் போகக்கூடாது மற்றும் நேர்மையான செய்திகள் வெளியில் போகக்கூடாது என்று கிட்டத்தட்ட 6000 ட்விட்டர் அக்கவுண்டுகள் முடக்கப்பட்டிருக்கின்றன.
இப்ப தீவிரவாதிகளை பிடிப்பதிலோ அவர்களை அழிப்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் சரியான முறையில போய் தேடி அழிக்கப்பட வேண்டும். ஆனால் INDIA ல வந்து பல விமர்சனங்கள் தற்பொழுது எழுந்து கொண்டிருக்கின்றன. நிதானமான செய்திகள் தருபவர் யாருக்குமே அங்கு வாய்ப்பில்லை. அர்னாப் கோஸ்வாமியினுடைய அவர் சொல்றார், முதல்ல INTERVIEW ஆக்களை கூப்பிடுறார். கூப்பிட்ட அப்புறம் அவர் சொல்றார், பாரத் ஜிந்தாபாத் என்று எல்லாரும் ஒரு முறை சொல்லுங்க, அதுக்கு பிறகு நான் வந்து INTERVIEW எடுக்கிறேன்னு. ஆனால் அதுல 2 பேர் சொல்ல இல்லை, பாரத் ஜிந்தாபாத் சொல்ல இல்லை, அவர்கள் நடுநிலையானவர்கள். அப்ப பாரத் ஜிந்தாபாத் பாரத் ஜிந்தாபாத் சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லியே அதுல கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் அதுல போயிட்டுது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் RT TV இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிறது, ரிபப்ளிக் டிவி. ஆகவே இவர்கள் எல்லோருமாக சேர்ந்து பாகிஸ்தானையும் முஸ்லிம்களையும் அழித்துவிட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த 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 விடயம் சாதாரணமான விஷயம் இல்லை, பாரதூரமான விஷயம். ஆகவே பாகிஸ்தான் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் தார் தன்னுடைய எக்ஸ் தளத்திலே பதிவிலே போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். போர் நிறுத்தம் உடனடியாக அமுலுக்கு வரும் என்று தெரிவித்திருக்கின்றார். இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இரண்டு நாடுகளின் இராணுவ நடவடிக்கைகளுக்கான தலைவர், அவர் சனிக்கிழமை பிற்பகல் பேசியதாக குறிப்பிட்டார். அதாவது இன்று சனிக்கிழமை 10ஆம் தேதி. இரண்டு தரப்பினரும் நிலத்திலும் வான் மற்றும் கடலிலும் அனைத்து துப்பாக்கிச்சூடு மற்றும் இராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்துவார்கள் என்று அவர்களுக்கிடையே ஒப்புக்கொள்ளப்பட்டதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த புரிதலை செயல்படுத்த இரண்டு தரப்பினருக்கும் அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இராணுவ அதிகாரிகள் மே 12ஆம் தேதி மீண்டும் பேசுவார்கள் என்று மிஸ்ரி தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் INDIA மீது பாகிஸ்தானிலிருந்து பல ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருக்கின்றன. ஏவுகணை தாக்குதல்கள் நடைபெற்றிருக்கின்றன. இந்திய மற்றும் பாகிஸ்தான் பிரதமர்கள் நரேந்திர மோடி மற்றும் ஷெபாஸ் ஷெரீப் மற்றும் பிற உயர் அதிகாரிகளுடன் வான்சும் ரூபியோவும் நடத்திய விரிவான பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து இந்த பாதுகாப்பு அல்லது போர் நிறுத்த ஒப்பந்தம் வந்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அரசாங்கங்கள் உடனடி போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் நடுநிலையான இடத்தில் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பேச்சுவார்த்தைகளை தொடங்குவதாகவும் அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று மார்க் ரூபியோ தன்னுடைய எக்ஸ் தளத்திலே கூறியிருக்கின்றார். அமைதி பாதையை தேர்ந்தெடுப்பதில் பிரதமர் மோடி மற்றும் ஷெரீப்பின் ஞானம், விவேகம் மற்றும் அரசியல் திறமைக்கு நாங்கள் பாராட்டுகின்றோம் என்று அமெரிக்கா சொல்கிறது. இந்தியாவும் பாகிஸ்தானும் முக்கிய இராணுவ இலக்குகளுக்கு எதிராக எல்லை தாண்டி ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாக இந்தியாவும் குற்றம் சாட்டுகிறது, பாகிஸ்தானும் குற்றம் சாட்டுகிறது. இரண்டு நாடுகளுக்கும் இடையே பல தசாப்தங்கள் நடக்கின்ற ஒரு போர், ஒரு யுத்தம், இந்த யுத்தம் எப்பொழுது முடிவுக்கு வரும் என்பதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இரண்டு பக்கமும் ஜம்மு காஷ்மீரா இருந்தாலும் சரி, அல்ல பாகிஸ்தானுடைய காஷ்மீரா இருந்தாலும் சரி, இரண்டு பக்கங்களிலிருந்தும் மக்கள் அகதிகளாகி கொண்டிருக்கிறார்கள். காடுகளில் போய் தூங்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. அங்கேயும் ஷெல் அடிக்கிறார்கள். இரண்டு பக்கமும் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. பல மசிதிகள் உடைந்து விட்டன, பல மதரசாக்கள் உடைந்து விட்டன. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் ஒரு முழுமையான போர் நிறுத்தத்துக்கு தற்பொழுது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் போர் விரும்பிகளுக்கும் இந்த கத்துகின்ற மீடியாக்களுக்கும் இந்த யுத்தம் வந்து நிறைவடைவது விருப்பம் இல்லை. என்னடா யுத்தம் இருந்தா தான் அவர்களுடைய ரேட்டிங் வந்து ஏறிக்கொண்டிருக்கும். என்னன்னா மிக முக்கியமான பிரச்சனை நான் பார்க்கிறேன், இப்ப TAMILNADU ஐ பார்க்கிறேன், தந்தி டிவி, பொலிமர் டிவி, இன்னும் ஒரு டிவி, இந்த மூன்று டிவிகளும் மாறி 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 பொய் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனைன்னா அவர்களுடைய ரேட்டிங்கை பார்த்து தான் அதை பார்க்க முடியும். ரேட்டிங்கை பார்த்து தான் விளம்பரதாரர்கள் பணம் கொடுப்பார்கள். ஆகவே வந்து இந்த பாகிஸ்தானுடைய 5 விமான நிலையங்கள் தாக்கப்பட்டன என்று உடனே யார் முதலாவது நியூஸ் போடுகின்றார்களோ, இப்ப நடு சாமத்துல இருந்தாலும் பிரேக்கிங் நியூஸ் யார் போடுகின்றார்களோ அவர்களை மக்கள் பார்ப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் யூடியூப்பை பார்த்துட்டு மக்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். எனவே இது அந்த மீடியாக்களுக்கு இடையிலான போட்டியின் மூலமாக பொய் செய்திகள் உடனுக்குடனே வெளிவந்த வண்ணம் இருக்குன்னு அதான் நான் நேற்று குறிப்பிட்டேன். ஆகவே இப்பொழுது வட இந்தியா முழுவதும் டசன் கணக்கான விமான தளங்கள் மற்றும் இராணுவ தலைமையகங்கள், மிக நீண்ட தூர ஆயுதங்கள், ட்ரோன்கள் மற்றும் போர் விமானங்களை பயன்படுத்தி பாகிஸ்தான் தாக்குதல்களை நடத்தியதாக இந்தியா தற்பொழுது ஒப்புக்கொண்டிருக்கிறது. சனிக்கிழமை அதிகாலை பாகிஸ்தானின் மிக முக்கிய 3 இராணுவ தளங்களை குறிவைத்து இந்தியா தரையிலிருந்து வான் ஏவுகணைகளை ஏவியதாக பாகிஸ்தான் கூறிய சில மணி நேரங்களுக்கு பிறகு இந்தியா இந்த குற்றச்சாட்டை வைக்கிறது. ஆகவே இந்தியாவும் நீண்ட தூர ஆயுதங்களை பயன்படுத்தி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொள்கிறது. பாகிஸ்தானும் அதே மாதிரி செய்கிறது. பாகிஸ்தான் அதிகாரிகள் இந்தியாவுக்கு எதிரான தங்கள் எதிர் தாக்குதலை தொடங்கியதை தற்பொழுது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அதற்கு ஆபரேஷன் பன்யானுல் மர்சூஸ் என்ற பெயரை வைத்திருக்கின்றார்கள். அதாவது ஈயச்சுவர் என்று அதற்கு பெயர். இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்குள் ஆழமான இராணுவ இலக்குகள் மீது ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக கூறப்படுவது மிகப்பெரிய கவலை அளிப்பதாக பொதுமக்கள் சொல்கின்றனர். பொதுமக்களோட பிரச்சனை என்ன? அவர்கள் அன்றாடம் சாப்பிட வேண்டும், வேலைக்கு போக வேண்டும், அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை கொண்டு செலுத்த வேண்டும். இவர்கள் அடித்து நொறுக்கிவிட்டு போய்விடுவார்கள். திரும்ப அந்த வீடுகளை கட்டி எழுப்புவது யார் என்பது மிகப்பெரிய பிரச்சனை. இந்திய ஆயுதப்படைகள் அச்சுறுத்தல்களை, பாகிஸ்தானின் அச்சுறுத்தல்களை வெற்றிகரமாக செயலிழக்க செய்தன என்று இந்திய ராணுவ செய்தி தொடர்பாளர் கர்னல் சோஃபியா குரேஷி தெரிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் ஊடகங்கள் தாக்குதல்களில் விமானப்படை தளங்கள் மற்றும் ஆயுத அமைப்புகள் அளிக்கப்பட்டதாக கூறிய தகவல்கள் பொய் என்று INDIA சொல்கிறது. ஆனால் பாகிஸ்தான் சொல்கிறது தாங்கள் அடித்திருக்கிறோம் என்று சொல்கிறது. பாகிஸ்தானின் இராணுவ தளங்கள் மீதான தாக்குதல் அதிகாலை 2 மணி அளவில் பஞ்சாபில் உள்ள பல விமானப்படை தளங்கள் மீது அதிவேக ஏவுகணைகள் ஏவப்பட்டதற்கு பதிலடியாக இந்திய ராணுவம் மீண்டும் தாக்குதல் நடத்தியிருக்கிறது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏவுகணை தாக்குதல்களுக்கு பிறகு சில மணி நேரங்களில் இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்கள் தாக்குதல்களை நிறுத்த ஒப்புக்கொண்டதால் பதட்டத்தை குறைக்க தற்பொழுது உறுதி பூண்டிருக்கின்றன. பாகிஸ்தானின் துணை பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான இஷாக் தார் உள்ளூர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார், INDIA இங்கே நிறுத்தினால் நாங்கள் நிறுத்துகின்றோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே பாகிஸ்தான் இன்னும் தனது படைகளை அணி திரட்டி வருவதாக இந்திய ராணுவம் குற்றம் சாட்டுகிறது. அப்படித்தானே சொல்லும், மாறி மாறி இருவரும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றார்கள். இஸ்லாமாபாத் பாகிஸ்தான் இந்த நிலைமையில் சனிக்கிழமை காலை இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒருவருக்கொருவர் இராணுவ தளங்கள் மீது ஏவுகணைகளை வீசினார்கள். இது முழுமையான போரை நோக்கிய ஒரு விரைவான நகர்வு என்று அமெரிக்கா பயந்துட்டது. INDIA தொடர்ந்து 4வது இரவும் தனது எல்லைக்குள் தாக்குதல்களை நடத்தியதாகவும் குறைந்தது 3 விமான தளங்கள், அதாவது 5 விமான தளங்கள் மீது பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியதாகவும் பாகிஸ்தான் சொல்கிறது. எனவேதான் ஆபரேஷன் பன்யான் மர்சூஸ் அறிவிக்கப்பட்டு பாகிஸ்தான் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது. இப்ப தெற்காசிய போட்டியாளர்கள், அணு ஆயுத போட்டியாளர்களுக்கு இடையிலான இந்த போர் மிக பெரும் பதட்டம். என்னன்னா, விமானம் பறக்க முடியாது, விமானம் சுதந்திரமாக பறக்க முடியாது, இந்திய வான்வெளியிலும் பறக்க முடியாது, பாகிஸ்தான் வான்வெளியிலும் பறக்க முடியாது. அப்ப மிக சுத்தி கொண்டு வரணும். இந்தியாவுக்கும் பிரச்சனை, நிறைய பெட்ரோல் போக வேண்டியது, விலை ஏறிவிடும். பாகிஸ்தானுக்கும் பிரச்சனை என்னன்னா க்ளோஸ் பண்ணி கொண்டு போக இயலாது. ஒரு சிறிய தூரங்கள் போகின்ற விமான பயணம் எல்லாம் 8 மணித்தியாலம் 9 மணித்தியாலம் சுத்தி கொண்டு போக வேண்டிய, அதிகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருப்பதாக தற்பொழுது அறிவிக்கப்பட்டது. அப்ப கப்பல் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது, இப்ப மற்றது பொருட்கள் போக்குவரத்து தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் பிசினஸ் நடக்குது, அது தடைப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த குளோபலைசேஷன்ல ஒரு நாடு இன்னொரு நாடை தங்கியிருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. எனவே இந்த போர் நிறுத்தம் மிக முக்கியமான ஒரு விஷயமாகத்தான் உலகளாவிய முக்கியஸ்தர்களால், இராணுவ ஆய்வாளர்களால் பார்க்கப்படுகிறது. ஆகவே பயங்கரவாத முகாம்களை நாங்கள் தாக்கினோம் என்று INDIA சொல்கிறது. இந்தியாவினுடைய எல்லைக்குள் பல முகாம்களை தாக்கியிருப்பதாக, பல இடங்களை தாக்கியிருப்பதாக பாகிஸ்தான் சொல்கிறது. ஆனால் மாறி மாறி இவ்வாறு தாக்குதல்களை நடத்தி கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உடனடியாகவே போர் நிறுத்தத்துக்கு செல்லுமாறு அமெரிக்கா வற்புறுத்தியதை தொடர்ந்து தற்பொழுது அந்த போர் நிறுத்தம் அமலுக்கு வர இருப்பதாக ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி கிடைத்திருக்கிறது. அல்லது மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம்.